இன்றைய முக்கிய செய்திகள். தேனி பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் வாக்கு சேகரித்தார்.
பேரன்பு மிக்க வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற தேனி நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை மண்ணின் மைந்தன் நம்முடைய முதலமைச்சருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர் அன்புக்குரிய தங்க தமிழ்ச்செல்வனுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அவரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று.
ஹலோ. ஆக பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சியை நீக்கிவிட்டு இந்திய கூட்டணியுடைய ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் எல்லாம் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆக மறந்து விடாமல் உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கின்றேன். நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம், ஏன் வாண்டையார் அவர்கள் இங்கே வருகை தந்து இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியில போட்டியிடுகின்ற டிடி தினகரனுக்கு வாக்கு கேட்காமல் ஏன் தங்க தமிழ் செல்வனுக்கு வாக்கு கேட்கின்றார்? ஏன் சமுதாயத்திற்கு செய்யாமல் நீங்கள் இவர் இங்கே வந்து தங்கத்தமிழ் செல்வனுக்கு வாக்கு கேட்கின்றார் என்றால் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகின்ற போதெல்லாம் நம்முடைய தேவர் சமுதாய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை ஆரம்ப காலத்திலிருந்து செய்திருக்கின்றார்கள். ஒரு காலத்திலே 20% இடஒதுக்கீடு வேண்டும் என்று வன்னியர் சமுதாயம் அங்கு போராடிய போது வன்னியர் சமுதாயத்திற்கு மட்டும் கொடுப்பதில்லை, ஒட்டுமொத்த 68 சமுதாயங்கள் சீர்மரபென இருக்கின்றார்கள். மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக அவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க என்று சொல்லி 20 விழாக்காடுகள் 68 சமுதாயத்திற்கு அன்று நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அன்று 20% கொடுத்தார்கள். இந்த மறவர் பெருங்குடி மக்கள், பிரமலை கள்ளர், அதே போல கந்தர்வக்கோட்டை கள்ளர், பெரிய சூரிய கள்ளர், கூத்தப்ப கள்ளர்கள் என்று நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் 68 சமுதாயத்திற்கு அந்த 20% இடஒதுக்கீடு கொடுத்தது திமுக ஆட்சியில தான் கலைஞர் அவர்கள் தான் செய்தார்கள். அதே போல 67 திமுக ஆட்சிக்கு வந்த போது தேவர் தந்த தேவராம் கல்வி காவலர் மூக்கையா தேவர் அவர்கள் அன்றைய தினம் அவர்கள் தற்காலிக சபாநாயகராக பொறுப்பேற்று அந்த கலைஞர் அவர்களை, எம்ஜிஆர் அவர்களை, பேரறிஞர் அண்ணாவை பதவி பிரமாணம் செய்தார். அதற்கு பிறகு அவருடைய வேண்டுகோள் ஏற்றுதான் தேவர் பேரிலே 3 கல்லூரிகள் துவங்கப்பட்டன. உசிலம்பட்டியிலே தேவர் பேரில் ஒரு கல்லூரி, அதே போல முதுகுளத்தூரிலே கமுதியில ஒரு தேவர் பேரில் ஒரு கல்லூரி, அதே போல சங்கரன் கோயிலிலே நீலத்தநல்லூரிலே தேவர் பேரில் ஒரு கல்லூரி, 3 கல்லூரிகளை தேவர் பேரிலே கட்டியது, ஆரம்பித்து வைத்தது நம்முடைய கலைஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் அதையும் செய்தார். இப்படி தொடர்ந்து நம்முடைய சமுதாயத்திற்கு அவர் செய்து வந்தார். இதற்கு பிறகு நம்முடைய தளபதி அவர்கள், முதல்வர் அவர்கள் இன்றைய தினம் நம்முடைய மக்கள் எல்லாம் என்ன கேட்கின்றார்கள்? டிஎன்சி டினோட்டிஃபைட் கம்யூனிட்டியிலிருந்து டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் ஆக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். பழங்குடியினர் என்று நம்மளை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அப்படி அறிவித்தால் நமக்கு அங்கே மையத்திலே மத்திய ஆட்சியிலும் கூட 3% இடஒதுக்கீடு கிடைக்கும். இதை கூட 68 சமுதாயங்கள் சேர்ந்து டிஎன்டி வழங்க வேண்டும் என்று போராடி வருகின்றார்கள். இந்த போராட்டத்தை 4 ஆண்டு காலமாக இங்கே துணை முதலமைச்சராக இருந்தார் ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் உடைய வீட்டை முற்றுகையிட்டு ஓபிஎஸ் இடம் பல முறை இந்த கோரிக்கைகளை முன்வைத்தும் கூட அந்த 4 ஆண்டு காலம் அவர் அங்கே இந்த போடியினுடைய எம்எல்ஏவாக துணை முதலமைச்சராக இருந்து அவர் எதுவும் செய்யவில்லை. ஆனால் இந்த 3 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களுடைய கோரிக்கையை ஏற்று இரட்டை சான்றிதழை நீக்கிவிட்டு ஒற்றை சான்றிதழை வழங்க வேண்டும் என்று ஒரு மாதத்திற்கு முன் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் அதற்கு உத்தரவு வழங்கியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் டிஎன்டி வழங்க சொல்லியிருக்கின்றார். தந்தை நமக்கு சீர்மரபினர் மிகவும் பிடித்தப்பட்டவர் என்ற அந்த இடஒதுக்கீடு வழங்கினார். அவருடைய பிள்ளை இன்றைய முதலமைச்சர் டிஎன்டி சான்றிதழ் வழங்குகின்றார். டிடிவியும் செல்வாக்கா இருக்கக்கூடியதுல பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை. ஆக சிதறி கிடக்கின்றது இந்த பிஜேபியிலே. டிடிவி தினகரனுக்கு 2000 பூத் இருக்கின்றது. ஒரு பூத்துக்கு 10,000 பேர் என்றால் 20,000 பேர் வேணும் பூத் கமிட்டிக்கு. பூத் கமிட்டிக்கே ஆள் இல்லாமல் தடுமாறுகின்ற டிடிவி தினகரன் எப்படி வெற்றி பெற்று உங்களுக்கெல்லாம் அவரால் உதவி செய்ய முடியும்? நல்லா யோசித்து பாருங்கள். பழசை நினைத்துக் கொண்டு ஏமாந்து விடாதீர்கள். ஒரு தவறான வழிகாட்டுதலிலே நம்பி வீணாக போகாமல் கண்டிப்பாக உங்களுடைய பொன்னான வாக்குகளை எல்லாம் இந்த உதயசூரியன் சின்னத்தில் தங்கத்தமிழ் செல்வனுக்கு அளிக்க வேண்டும். ஏற்கனவே ஒரு முறை தங்கத்தமிழ் செல்வன் ஆண்டிப்பட்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இருந்த போது அம்மா அவர்களுக்காக விட்டு கொடுத்து அவர்கள் முதலமைச்சராகிறத விட்டு கொடுத்தார். மீண்டும் ஒரு முறை டிடிவி தினகரனுடன் 18 எம்எல்ஏவோடு சென்று டிடிவி தினகரனுக்கு உதவி செய்தார். அந்த நன்றி கூட இல்லாமல் இவரை எதிர்த்து இன்றைக்கு தேர்தலில் இருக்கின்றார்கள். ஆக தங்கத்தமிழ் செல்வன் ஒரு உறுதி படைத்தவர், ஒரு விசுவாசமானவர், இந்த பகுதி மக்களுடைய நன்மைக்காக பாடக்கூடக்கூடியவர்.